தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீதும் அவதூறுகளை பரப்பிக்கொண்டும் தேவையில்லாத ஆடியோக்களை வெளியிட்டு கொண்டும் திரியக்கூடிய திருட்டு பைய திருச்சி சிவா அவனுக்கும் திமுக செம்பு திட்டிகளுக்கும் திமுக ஊப்பிகளுக்கும் அண்ணன் மு களஞ்சியம் அவர்கள் காட்ட மிகுந்த ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
நாம் தமிழர் கட்சியோடு மோத வேண்டும், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும், அதை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் கொள்கைகளோடு மோதி மோதி பாருங்க. புரியுதுங்களா? நான் கேட்கிறேன், இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஒரு பெண்ணோடு பழகினார். ஆமா பழகினார். அந்த பெண்ணுக்கும் அவருக்கும் முரண்பாடு வந்துச்சு. ஆமா முரண்பாடு வந்துச்சு. சரி, என்ன பிரச்சனை உங்களுக்கு அதுல? திமுக காரங்களுக்கு என்ன பிரச்சனை? காவல்துறைக்கு அதுல என்ன பிரச்சனை? ஒரு ஒரு ஆணுன்னு இருந்தா ஒரு பெண்ணும் ஆணும் பழகிக்கிறது இல்லையா? பெண்ணும் ஆணும் பழகுனாங்கன்னா அவங்களுக்குள்ள முரண்பாடு வர்றது இல்லையா? அதை ஒருத்தர் இணைஞ்சு வாழணுமா பிரிஞ்சு போகணுமாங்கிறத முடிவு செய்யறது யார் முடிவு செய்யணும்? குற்றச்சாட்டு சொன்னது அந்த பொண்ணு சொன்னிச்சா? நான் கேட்கிறேன், இந்த குற்றச்சாட்டை முன் வச்சு அரசியல் ஆதாயம் தேடணும்னு நினைக்கிற திருட்டு நாய்களை பார்த்து நான் கேட்கிறேன், இந்த குற்றச்சாட்டை முன் வைக்க வேண்டியது யாரா? பாதிக்கப்பட்ட பெண் முன் வைக்கணும். அந்த பெண்ணு நான் முன் வைக்கல அப்படின்னு சொல்லி மறுக்கிறான். செருப்பால் அடிப்போம் எல்லாரையுமே. அந்த பெண் முன் வச்சா நாங்க கூப்பிட்டு கேட்போம். இடும்பாவனம் கார்த்திகை கூப்பிட்டு கட்சி கூப்பிட்டு கேட்கும், அண்ணன் செந்தமிழன் சீமான் கூப்பிட்டு கேட்பாரு, என்னடா ஏன்டா அந்த பெண்ணை வந்து அந்த பெண் பாதிக்கப்பட்டு கலங்கி நிக்கிறா அப்படின்னு கூப்பிட்டு கேட்கலாம். பாதிக்கப்பட்ட பெண் எந்த குற்றச்சாட்டையும் முன் வைக்கல. ஓராண்டுகளுக்கு முன்பு பதிவு செய்யப்பட்ட ஆடியோவை எடுத்து இன்றைக்கு நீங்கள் பேசுறீங்கன்னா திமுக காரர்களுக்கு நான் சொல்றேன், நாங்களும் பல செயலாம் நோண்டுவோம். கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி ஒரு பாட்டு பாடினதுக்கு இவ்வளவு புட்டுக்கிட்டு வருது உங்களுக்கு. கருணாநிதியுடைய அந்த அந்தரங்க லீலைகளை பத்தி பேசுவோமா? நாங்கள் எடுத்து பேசட்டுமா? எவ்வளவு குப்பைகள் வரும்னு தெரியுமா? சும்மா நோண்டாதீங்க. சும்மா நோண்டுனீங்கன்னா கேவலப்பட்டு போயிருவீங்க. நீங்க ஒன்னும் ஒரு நேர்மையான தலைவரை கொண்ட கட்சியை நடத்தல. திமுக ஒன்னும் நேர்மையான கட்சி கிடையாது. திமுகவில் பயணிப்பவர்கள் எல்லாரும் வந்து ஒரு கொண்டாடி கட்டவனா நான் கேட்கிறேன். திமுகவில் பயணிப்பவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப பெண்கள் விஷயத்தில் ரொம்ப சால சிறந்தவர்களா, நேர்மையானவர்களா? இன்றைக்கு இன்றைக்கு சீமான் அவர்களை அப்படி குதிச்சு எழுந்து வந்து கண்டிக்கிற மதிப்புக்குரிய சுபவீ அவர்கள் வந்து தூய்மையானவரா? அவர் முதுகில் அழுக்கு இல்லையா? அவர் மீது குற்றச்சாட்டு இல்லையா? நான் கேட்கிறேன். அப்ப தம்பி இடும்பாவனம் கார்த்திக் ஒரு பெண்ணோட பழகிட்டார். அந்தரங்கங்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அசிங்கமா இல்ல? தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுவதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? திருச்சி சூர்யா உனக்கு அவமானமா இல்ல? கேவலமா இல்ல? இதன் மூலமாக மக்களுக்கு என்ன நன்மை நடந்துற போதுன்னு நான் கேட்கிறேன். உன்னுடைய நோக்கம் என்ன? நாம் தமிழர் கட்சியை வீழ்த்துவதா? ஏய், நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும்னா கொள்கை ரீதியா பேசுங்கடா, மடையங்கடா. சும்மா ஆடியோ எடுத்து வெளியிடுறது, வீடியோ எடுத்து வெளியிடுறது வெட்கக்கேடு. எதிர்கால தலைமுறை காரி மூஞ்சில திப்பிடும் உங்களை எல்லாம். காவல்துறைங்கிறது ஒரு நேர்மையான துறை, மக்களின் நம்பிக்கைக்கான உரிய துறை. காவல்துறையில் பயணிக்கிற அயோக்கியர்கள் இந்த வேலையை செய்திருந்தால் அவர்கள் உடனடியாக சட்ட ரீதியாக அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும். மாநில அரசு நடவடிக்கை எடுக்கணும். மதிப்புக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநிலத்தின் முதலமைச்சர், அவர் கையில தான் காவல்துறை இருக்கு. காவல்துறை அதிகாரி, எந்த அதிகாரி இந்த இந்த செல்போனை கைப்பற்றினாரோ அந்த அதிகாரியை கூப்பிட்டு கேள்வி கேட்கணும். எப்படா செல்போன் உங்ககிட்ட இருக்கும்போது அதுல இருக்கக்கூடிய செய்திகள் எப்படா வெளில வந்துச்சுன்னு மாநில முதலமைச்சர் கேள்வி கேட்கணும்.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து இந்த திருட்டு பைய திருச்சி சிவாட்டையும் அந்த திமுக செம்பு திட்டிகள் திமுக ஊப்பிகள்கிட்டையும் நம்ம என்ன கேட்குறோம்னா, அட திமுக செம்பு திட்டிகளா, திருச்சி சிவா அடங்காத முட்டா பயல, உன் வீட்டில் உன் பெட்ரூமில் நடக்கிறதெல்லாம் நாங்கள் பர்சனலாக எடுத்து நாங்கள் பேசுகிறோம்னா நாகரிகமாக இருக்குமாடா? அதை மாதிரிக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்திகர்கள் அவரோட தோழி கூட அவர் இருந்திருக்காரு. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அதை அந்த பெண்மணி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தால் ஓகே, அந்த பெண்மணி அவர் மேலே ஏதோ ஒரு வழக்கு தொடுக்காங்களோ அது நம்ம ஏற்கக்கூடியது. நீ ஏன்டா அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் மீது தேவையில்லாத ஒரு இது இதுன்னு இருக்க? அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் வந்து ஒனியவாட திருமணம் பண்ணியிருக்காரு, இல்லை உங்கள் உங்கள் சகோதரி யாரும் திருமணம் பண்ணியிருக்காரா? தேவையில்லாமல் உனக்கு ஏன்டா வலிக்குது? அந்த பெண்மணி அவர் லவ் பண்ணியிருக்காரு, அவர் காதலிச்சிருக்காரு, அந்த பெண் இவர் காதலிச்சிருக்கு, விரும்பி ரெண்டு பேரும் விரும்பியிருக்காங்க. ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அப்போ அண்ணன் இடு ஒன்று அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அந்த பெண்ணை போய் டார்ச்சர் பண்ணணும், இல்லைன்னா அந்த பெண்மணி வந்து அண்ணன் இடும்பாவனம் இடும்பாவனம் கார்த்திக் மீது ஏதாவது புகார் அளிக்கணும். அது ரெண்டுமே இல்லை. சம்மந்தமே இல்லாமல் ஒரு வருஷத்துக்கு முன்னே நடந்ததை எடுத்து இந்த திருட்டு பைய அந்த திருச்சி சிவா வெளியிட்டுட்டு அதை ஏதோ ஒரு பெருமை மயிறு மாதிரிக்க பேசிக்கிட்டு திரியுதாங்க. இதை வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு இந்த யூடியூப் ரூட்ஸு, இந்த அதர்வ மனோஜி, செம்பு திருடிகள், இவங்கெல்லாம் அந்த கூட்டி கொடுத்து வேலை பார்க்க இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவங்க ஒரு இதாக இதுங்காங்க. ஏன்னா அடுத்தவன் வீட்டில் என்ன நடக்குன்னு அடுத்தவன் ஜடா எட்டி பார்க்க தான் உங்களுக்கு வேலையாடா? இதுதான் திமுகவில் நீங்கள் இதுக்கு தான் நீங்கள் பெரியாரிஸ்ட்னு சொல்லுதீங்களா? ஆனால் அந்த திருச்சி சிவா வெறும் கேடுகெட்ட அயோக்கிய பையங்க. அடுத்தவன் வீட்டில் என்ன நடக்குன்னு எதிர்பா எட்டி எட்டி பார்க்க தான் வேலை. ஏன்டா ஒன்னே ஒன்று சொல்லுதான் பார்த்துக்கோ, அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்க, உன் வீட்டில் வந்து எவனும் எட்டி பார்த்துட்டு போயிடறான். புரியும் நினைக்கிறேன் திருச்சி சிவா. அதனால் அடுத்தவனோட பர்சனல் விஷயத்தை வந்து நீங்கள் ஒன்றும் போய் திருத்த வேண்டாம். அவங்கவுங்க பர்சனல் விஷயம் அவங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு கட்சியை எதிர்க்கணும்னா கருத்து ரீதியாக கொள்கை ரீதியாக எதிர்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு என்னமோ அவன் பர்சனலாக அவன் அந்த பிள்ளைய லவ் பண்ண இந்த பிள்ளைய லவ் பண்ணாமல் அதை எடுத்து போட்டால் என்னடா நான் அநாகரிகமான அரசியல் பண்ணுவீங்க? திமுக அரசு இதுக்கு உடந்தையாக இருக்குது. திமுக கைக்கூலி யூடியூப் சேனல் போய் இதை தான் எடுத்து போட்டிருக்கான். அவன் அந்த பிள்ளை இதுன்ட்டான், இவன் இந்த பிள்ளை இதுன்ட்டான். பெரியார் இப்படி தான் சொல்லியிருப்பார் நினைக்கிறேன். பெரியார் இதை தான் கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு? ஐயா பெரியார் வந்துட்டு நீ அந்த பிள்ளைய இதுங்காம அதை எடுத்து நீ வீடியோ போடு, இந்த பிள்ளைய இவன் லவ் பண்ணாமல் இதை எடுத்து வீடியோ போடு, இவன் எங்கே போனாலும் இதை எடுத்து இங்கே போடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போலுக்க. ஏன்னா யூடியூப் ரூட்ஸ் இந்த அதர்வ மனோஜுக்கு அறிவே கிடையாது. நீங்கள் என்ன மாமா போய் விளையாடா மாமா விளையாட பாக்கிங்க, இவன் எங்கே போகிறான் அதை எடுத்து போடுறது. இவங்க ரெண்டும் இந்த யூடியூப் ரூட்ஸ் இந்த அதர்வ மனோஜ் இந்த யூடியூப் ரூட்ஸும் இவன் எங்கே போனால் அதை எடுத்து போட, இவன் எதை கொடுத்தாலும் அதை கடிச்சு சாப்பிட, இதுதான் உங்களுக்கு வேலை நினைக்க. என்னடா ஏன்டா அவன் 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 வாழ்க்கை தேடி போய்கிட்டு இருக்க, இவன் மட்டும் சம்மந்தமாக அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவான்னு பார்த்தா அவன் பர்சனல் விஷயத்தை எடுத்து ஒவ்வொருத்தனும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் தனிப்பட்ட விஷயத்த அது அவனுக்கு தெரியும்டா பார்த்துக்கிட. நீங்கள் முத உங்கள் சாமானை மூடுங்கடா, அவன் சாமானை அவனுக்கு பார்த்துக்க தெரியும். அநாகரிகம் பேச வைக்கிறீங்களா? உங்களை விட நான் அநாகரிகம் பேசுகிற போகிறேன் அப்படின்னாலும் அவ்வளோ கொச்சி அவ்வளோ கீழ்த்தனமாக பேசிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தனும். அதுவும் இல்லாமல் சாட்டை துறை அவர் செல்லை பிடுங்கி வச்சுக்கிட்டு அந்த செல்லில் இருக்க ஆடியோ ஒன்று ஒன்றா அந்த காவல்துறை எடுத்து வெளியே விட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு அந்த திருச்சி சிவாட்ட கொடுக்க அந்த திருச்சி சிவா அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ காவல்துறை நம்பி நம்ம ஒரு பொருளை கொடுக்க முடியலையே. காவல்துறைக்கு அவருடைய சாட்டை துரைமுருகனோட செல்லை வாங்க காவல்துறைக்கு என்ன அருகதை இருக்குது? அவரை ரிலீஸ் பண்ணிட்டு க கோர்ட்டு. இப்போ நீங்கள் க அவருடைய மொபைல் அவர்கிட்ட கொடுக்கணுமா இல்லையா? அவர் மொ கைபேசியை என்ன மயத்துக்கு நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் எழுப்பப்படுது. எனக்கு மாத்திரம் இல்லை, எல்லாத்துக்குமே அந்த கேள்வி வருது. அவரை அவரை வந்து விடுதலை பண்ணிட்டு நீதிமன்றம், அப்போ அவருடைய மொபைல் ஃபோன் மாத்திரம் எதுக்கு காவல்துறையிட்ட இருக்குது, என்ன மயத்துக்கு இருக்குது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் எழுப்பப்படுகிறது. இதுலேருந்து காவல்துறை என்ன செய்யுதுன்னா ஆளுங்கட்சிக்கு சால்ரா தட்டிக்கிட்டு அண்ணன் சாட்டை துரைமுருகனுடைய செல்லில் இருக்க ஆடியோக்களை எல்லாம் ஒவ்வொன்றா வெளியிட்டுக்கிட்டு இருக்கு. நான் காவல் தமிழ்நாடு காவல்துறை இருக்கலே மிக உயர்ந்த காவல்துறை எல்லாத்தையும் நான் சொல்லலை, ஒரு சில கைக்கூலிகளை, காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு சில கைக்கூலிகளை, திமுகவுக்கு கைக்கூலியாக செயல்படுகிற ஒரு சில கைக்கூலிகளை தான் சொல்லுதோம். இதுல வந்து இன்னொன்று நான் தெரிவிச்சுக்கிட்டேன், அடுத்த வீட்டில் என்ன நடக்குன்னு எட்டி பார்க்கக்கூடிய திருச்சி சிவா, யூடியூப் ரூட்ஸு, இந்த ம மன அதர்ம மனோஜி, இவங்க மூணு பேர்த்துக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிட்டேன். அடுத்த வீட்டில் என்ன நடக்கு நடக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து யாரும் லான்ட்டு போயிடாம பார்த்துக்கோங்க. அடுத்த வீட்டை வந்து குறை சொல்லி பொழைக்கணும்னு அந்த ஈனத்தன புத்தியை வந்து தூர விடுங்க. அடுத்தவன் என்ன பண்ணுதானே அதை குறை கூறி குறை கூறியே நீங்கள் வந்து வாய் விபச்சாரி ஆகிட்டீங்க. இந்த திருச்சி சிவாலாம் ஒரு மானங்கெட்ட பையங்க. ஏடா உனக்கு உன் வீட்டிலே உன்னைய மதிக்க மாட்டாங்களே, நீ ஏன் அடுத்தவனை ஏன் குறை சொல்லிக்கிட்டு இருக்க? உன் வீட்டை உன்னைய விளக்கமாத்த கொண்டு அடிக்காங்கல்ல. திருச்சி சிவா சூர்யா சே மயிரை பிடிங்கின்னு உன் பேரை வச்சிருக்கிய, அந்த மனுஷன் பேரை வச்சுட்டு உன்னைய உன் வீட்டில் மதிக்காங்களா? தனியாக தானே சுற்றிட்டு அலையுது, வெம்போடு பையன் மாதிரிக்கா, அனாதை பையன் மாதிரிக்கா? இப்போ நீ எப்படி அடுத்தவனை பற்றி தேவையில்லாத ஆடியோவனை வெளியிட்டுக்கிட்டு இருக்க? ஆ? அவன் பர்சனல் நடந்த எடுத்து உனக்கு வெளியிடுறதுக்கு என்ன என்ன அருகதை இருக்குது? உன் வீட்டில் நீ உன் உன் ஃபேமிலிக்குள்ளே நீ இருக்க, உன் வீட்டில் உன் பெட்ரூமில் நடக்க வீடியோ நான் எடுத்து வெளியிட்டா நீ கேஸ் கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? ஆ? வழக்கு பதிவு பண்ணியா பதிவு பண்ண மாட்டியா? அப்போ உன் மேலே வழக்கு பதிவு பண்ணாலும் இந்த திமுக அரசு எடுக்க மாட்டேங்குது. இப்போ திமுக அரசும் உன் கூட சேர்ந்து சால்ரா தட்டுது. அப்போ இது என்ன அரசாங்கம்? என்ன ம மயிரப்படுன அரசாங்கம்? சைபர் கிரைம் எதுக்கு இருக்குது அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் எழுப்பப்படுமா இல்லையா? தயவு செய்து சொல்லுவேன், தமிழ்நாடு அரசியல் மிக மிக கீழ்த்தனமாக போயிருச்சுங்க. அதாவது அரசியல்னா அது கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணி அரசியல் பண்ணணும், அதாங்க அரசியல். அது அதுவும் இல்லாமல் பாலியல் பலாத்காரத்தை வச்சு அரசியல் பண்ணுது, அந்த பிள்ளை கூட போனால் அரசியல் பண்ணுது, இந்த பிள்ளை கூட போனால் அப்படி இப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணுது. இந்த அரசியலுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணா அண்ணாமலை தான் இந்த இதுக்கு காரணம். ஏன்னா அவர் தான் முத முதல்ல இந்த பாலியல் கலாத்கார பலாத்கார ரீதியாகவே அரசியல் நகர்த்தி நகர்த்தி கொண்டு போனார். இப்போ அதே கலாச்சாரத்தை தான் திமுக எடுத்திருக்கு. அப்போ பா பாரதிய ஜனதா கட்சிக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? ஒரு வித்தியாசம் கிடையாது. ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே ஒன்றுக்காகாத கட்சி தான். பைத்தியக்கார பிள்ளை, யூடியூப் ரூட்ஸு, அதர்ம மனோஜி, திருச்சி சிவா, நீங்கள் மூணு பேரும் உங்கள் பெட்ரூம் நடக்க வீடியோ எடுத்து வெளியே விடுங்கடா, பார்த்துக்கிடுவோம். இவ்வளோ நீங்கள் பர்சனல் விஷயத்தை பேசுறீங்க, அடுத்த பர்சனல் விஷயத்தை, இதே உங்கள் பர்சனல் விஷயத்தை நீங்கள் எடுத்து வெளியே விடுங்க பார்ப்போம். இல்லை வெளியே விடட்டுமா? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ஒருத்தனும்? அடுத்த பர்சனல் விஷயத்தை எடுத்து வெளியே விட உங்களுக்கு அவ்வளோ பெருமை மயிராக இருக்குது, அதையும் மக்கள் ரசிக்காங்க. அப்போ எவ்வளோ கீழ்த்தனமாக தமிழ்நாட்டு மக்கள் அதை ரசிக்காங்கன்னா, அப்போ எவ்வளோ அவ்வளோ ஒரு அடிமையாக்கி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். அதுக்கு என்ன சொல்ல, தமிழ்நாடு அரசியலும் சரி தமிழ்நாட்டு மக்களும் சரி மாறிக்கிட்டே போகிறாங்க. தமிழ் கலாச்சாரமே அழிஞ்சிக்கிட்டே போகுது. முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.